வீடியோ பார்க்க வந்த எல்லாருக்குமே வணக்கங்க. நம்ம வந்து இடைவெட்டு நாட்டுக்கோழி பண்ணை வச்சுருக்கோம். நம்ம பண்ணையில் பார்த்திங்கன்னா இருக்கிற கோழிகளுக்கு காய்கறிகளை நம்ம போட்டோம் அப்படின்னா, அதாவது வேஸ்ட்டு காய்கறிகளை போட்டோம் அப்படின்னா தீவன செலவு குறையும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு வீடியோவில் பார்த்தேன். சரி, நம்ம பண்ணையில் இருக்கிற கோழிகளுக்கும் போட்டு ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படிங்கிறதுக்காண்டி காய்கறிகளை கொஞ்சம் கட் பண்ணி போட்டு பார்த்தேங்க. ஃபஸ்ட்டு வந்து கிட்ட வந்து கோழி வரவே இல்லை. ஆனால் போக போக ஒவ்வொரு கோழிகளாக வந்து வந்து காய்கறிகளை சாப்பிடுதுங்க. அதாவது தக்காளி, சொரக்காய், அப்புறம் அந்த கேரட் கொஞ்சம் வேஸ்ட்டு போட்டேன். தக்காளியெல்லாம் நல்லா சாப்பிடுது. அது மாதிரி சொரைக்காவும் சாப்பிடுதுங்க. கோழிகளுக்கு இந்த மாதிரி நம்ம போட்டுக்கிட்டு வரும்போது தீவன செலவு குறை குறையும் கண்டிப்பாக. நான் அப்படி தான் நம்புகிறேன். அதனால் நம்ம கோழிகளுக்கு இப்போ கோழிகள் சாப்பிடுது அப்படிங்கிறதுனால நம்மளும் வாங்கி போடணுங்க. அதாவது ஏதாவது ஒரு காய்கறி கடைகளில் பக்கத்தில் நிறைய காய்கறி கடை இருக்குது. ஒருத்தங்கள்ட்ட சொல்லி வச்சு நம்ம வந்து காய்கறிகளை வாங்கி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த ஒரு முயற்சியை பண்ணுவேன். கோழிகள் என்ன தான் வெளி மேய்ச்சல் மேய்ஞ்சாலுமே நம்ம வந்து தீவனம் கண்டிப்பாக வந்து வைக்க தான் செய்யணுங்க. அது கரெக்டாக அந்த டயத்துக்கு இறைய இறை வேணும் அப்படிங்கிறக்காண்டி நம்மளை தேடி வந்துடும். டயத்துக்கு நம்ம இரை போடலை அப்படின்னா நம்ம பின்னாடியே வரும். இரை தான் போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பின்னாடியே வந்துக்கிட்டே இருக்கோம். அதனால் இரை இரைய மட்டும் நம்ம வந்து லேட் பண்ணவே கூடாது. அந்த டயத்துக்கு நம்ம கொடுத்துக்கிட்டே வரணுங்க. நம்ம கம்பெனி ஃபீடு எதுவுமே நம்ம போடுறது கிடையாதுங்க. எல்லாமே வந்து தானியங்கள், காய்கறி இந்த மாதிரி தாங்க நம்ம இப்போ போடுறோம். வேறு எதுவுமே நம்ம கம்பெனி எந்த கம்பெனியோட ஃபீடுமே நம்ம கோழிகளுக்கு போடலை. ஏன்னா நம்ம வந்து ப்யூராக நாட்டுக்கோழியாகவே வளர்ப்போம், ஏன் கம்பெனி கம்பெனி ஃபீடை போடணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நாங்கள் வந்து வாங்கி போடலை. எல்லா கோழியுமே பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே சாப்பிடவே ஆரம்பிச்சிருச்சு. முதல்ல வந்து நான் வீடியோ எடுத்துக்கு நின்னதுனால பின்னாடியே போச்சு. அப்புறம் கொஞ்சம் டைம் ஆக ஆக கோழிகள் வந்து எல்லாமே நல்லா காய்கறிகளை சாப்பிட ஆரம்பிச்சிருச்சுங்க. நாட்டுக்கோழிகளும் நம்மளுக்கு வந்து என்ன சொல்கிறது, நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கும்போதே நம்ம கூட அது வந்து அட்டாச் ஆகிடுதுங்க. நம்மளே வந்து ஒரு நாளைக்கு ஃபார்முக்கு போகாட்டாலுமே நம்ம கோழி என்ன செய்யுது அப்படின்ட்டு ஒரு சிந்தனையிலே தான் இருப்போம். அதே மாதிரி கோழிகளும் அப்படி தான் நம்ம கூட வந்து சாதாரணமாக பழகுதுங்க. எல்லா கோழிகளும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம கூட நல்லாவே செட் ஆகிக்கிடுச்சு.
நம்ம வீட்டு தேவைகளுக்கும் இங்கே இருந்து நான் முட்டையை எடுத்துகிட்டு போகிறோங்க. நம்ம வீட்டுக்கும் யூஸ் ஆகிக்கிடுது. ஒரு சில கோழிகள் பார்த்திங்க அப்படின்னா நம்ம என்ன தான் வந்து முட்டை விடுறதுக்கு செட்டப் வச்சுருந்தாலுமே இந்த மாதிரி நமக்கு தெரியாத ஏதாவது ஒரு இடத்துல வந்து முட்டையை விட்டு உடச்சிருந்தாங்கங்க. என்னடா கோழி கத்திக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கோம். இது ஒரு நாலு அஞ்சு நாளாகவே இங்கே வந்து முட்டை விட்டு உடச்சி போட்டிருக்குங்க. இது ஒரு கருப்பு கலர் கோழி முட்டையை உடச்சி போட்டுட்டு அது ஏதோ சாதனை பண்ணது மாதிரி வேகமாக ஓடிடுச்சுங்க. இப்படி நம்ம பண்ணையில் நிறைய விஷயங்கள் நடக்கத்தாங்க செய்யுது. எல்லாத்தையும் தாண்டி தான் நம்ம வந்து கோழி வந்து வளர்த்துட்டு வரோம். இதை பாருங்கள், நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி குஞ்சு பொரிச்ச கோழி. இது பண்ணைகளுக்குள்ளேயே வந்து நம்ம மேய்ச்சலில் விட்டுருக்கோம். அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்லாவே மேய்ஞ்சிக்கிட்டு நல்லாவே இருக்குங்க குஞ்சு வந்து. ஆனால் தாய்க்கோழி வந்து நம்மளை கிட்டேயே போக விட மாட்டேங்குதுங்க. பறந்து பறந்து கொத்த தான் வருதுங்க. குஞ்சை வந்து அப்படி சேஃப்டி பண்ணுறாங்க. பாருங்கள், உள்ளவே நல்லா மேய்ச்சலில் இருக்குது. நம்ம உள்ளவே தண்ணி வச்சுருக்கோம், இற வச்சுருக்கோம், எல்லாமே வச்சுருக்கோம். அதனால் அது வந்து நல்லா ஃப்ரீயாகவே சுற்றிட்டு அலையுதுங்க. நம்ம வீடியோ எடுக்கிறதுனால அப்படி பயந்து போய்கிட்டு இருக்காங்க. இந்த கோழி பார்த்திங்கன்னா அதுக்கு முதல் நாள் பொரிச்ச கோழி. எதுவும் குஞ்சுகளை நல்லாவே பராமரிக்குது. இது வந்து ரொம்ப கோவக்கார கோழிங்க. கிட்ட போனாலே கொத்தி விட்ருங்க. குஞ்சு பார்த்திங்கன்னா நல்லா ஆக்டிவாக நல்லா இருக்குது. ஆனால் இதில் ஒரு குஞ்சு வந்து இறந்துருச்சு. என்ன காரணம்னு தெரியல. இதில் வந்து ஒம்பது குஞ்சுக்கு இப்போ வந்து நம்மகிட்ட எட்டு குஞ்சு நிற்கிது. இதுவும் பண்ணைகளுக்குள்ளே தாங்க மேய்ச்சலில் இருக்குது. அடுத்து பாருங்கள், இவங்களுக்கு வந்து நம்ம முட்டை இடுறதுக்கு நல்லா இடம் வச்சு தாங்க வச்சுருக்கோம். ஆனால் எங்கடா முட்டை விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே நிற்கிறாங்க பாருங்கள். சரி, நம்ம ஒரு கூடைக்குள்ளே கவுத்தி போடுவோம். எப்போதும் அந்த கூடை பக்கத்தில் வந்ததுங்க. கூடைக்குள்ளே போயிரு அப்படின்ட்டு நானும் கூடையை ரொம்ப நேரமாக பிடிச்சிக்கிட்டே நிற்கேன். அப்படியே எஸ்கேப் ஆகி போயிடுதுங்க. கடைசி வரை கூடைக்குள்ளே வரவே இல்லை. அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, பக்கத்தில் ஒரு சின்ன மிஷின் இருக்குது. மிஷினுக்கு மேலே போய் ஏறி போய் படுத்து தான் முட்டை இட்டாங்க. நம்ம தான் தேடி கண்டுபிடிச்சி அந்த முட்டையை எடுத்தோங்க. கடைசி வரை அந்த கூடைக்குள்ளே அது வரவே இல்லை. கோழிகள் பார்த்திங்க அப்படின்னா பதிவாக ஒரே இடத்துல முட்டை இடும்னு பார்த்துருக்கோம். இவங்க ரொம்ப சேட்டை பண்ணி எங்கேயாவது விட்டு உடச்சிடுறாங்க. கடைசியில் அடை அடையில் வைக்கிறதுக்கு முட்டை இல்லாமல் நமக்கு தான் கஷ்டமாக இருக்கும். அதை அடைப்படுத்திட்டு எந்திரிக்கவும் மாட்டாங்க. பாருங்கள், நான் எவ்வளோ நேரமாக அந்த கூடையை தூக்கி பிடிச்சிட்டே இருக்கேன். உள்ளே போகிறது மாதிரியே போச்சுங்க. ஆனால் வெளியில் வந்துருச்சு. நம்ம என்ன தான் வந்து ஒரு டென்ஷன்லேயோ எந் எதுலேயோ நம்ம பண்ணைக்கு போனோம் அப்படின்னா இந்த கோழிகளை பார்த்த உடனே நமக்கு வந்து எல்லா டென்ஷனுமே போயிருங்க. எவ்வளோ ஒரு பிரச்சனையில் இருந்தாலும் கோழிகளை நம்ம வளர்க்குற கோழிகளை பார்க்கும்போது நம்ம ரொம்ப டென்ஷன் ஃப்ரீ ஆயிடுறோம். பாருங்கள் எப்படி எஸ்கேப் ஆகி போய்க்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
கடைசியில் வேறு இடத்துல போய் தான் முட்டை இட்டுச்சு. அந்த மிஷின் மேலே தாங்க முட்டை இட்டுருந்துச்சு. போயிடுச்சு, அப்படியே போயிடுச்சுங்க. இப்படி தான் எல்லா கோழிகளும் பண்ணுதுங்க. ஒரு சில கோழி கரெக்டாக அந்த இடத்துகளில் முட்டையிட்டுறது, கரெக்டாக அடைப்படுத்துறது. ஒரு சில கோழிகள் நமக்கே தெரியாத இடம், இந்த இடத்துல முட்டையிடுமான்னு கெஸ் பண்ண மாட்டோம், அங்கே போய் விட்டு உடச்சி போட்டுட்டு போயிடுதுங்க. இல்லை நம்ம பார்க்காத நேரம் இட்டுட்டு போயிடுது. காக்காவோ இல்லை நாயோ ஏதோ ஒன்று தூக்கிட்டு போயிடும். சரி நீ வேறு எங்கேயாவது போய் முட்டையிடு அப்படின்னு சொல்லிட்டு நானே விட்டுட்டேங்க. போ. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் ஒரு கோழி முத நாள் வந்து நல்லா ஆக்டிவாக இருந்த கோழி பார்த்தீங்க அப்படின்னா மறுநாள் வந்து நடக்க முடியாமல் ஆயிடுச்சு. என்ன காரணம்னு நானும் பார்த்தேங்க. கடைசியில் அது நரம்பு தளர்ச்சி அப்படின்னு சொன்னாங்க. நியூரோபியன் இன்ஜெக்ஷன் போட்டிங்க அப்படின்னா வந்து அதாவது எந்த க எங்கேருந்து நடக்க முடியலையோ அந்த இடத்துல காலில் போட சொன்னாங்க, சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு. இது நல்ல கோழிங்க, நல்லா முட்டை இட்டுக்கிட்டு இருந்த கோழி. இது இப்போவும் ஒரு முட்டை இட்டுட்டு தாங்க படுத்திருக்கு. ஆனால் இறை ஒன்றும் சாப்பிடல. தண்ணி நாங்கள் கொஞ்சம் கொடுத்தோங்க, கொஞ்சம் டல்லாயிருச்சு. சீக்கிரமாக அந்த ஊசியை வாங்கி போடணும். பொதுவாக கோழிகளுக்கு இந்த மாதிரி ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க வந்துட தான் செய்யுதுங்க. Thank you friends.